இப்போ பார்த்தோன்னா மொட்டை மாடியில் உட்காந்து மூணு மருமையும் சேர்ந்து பயங்கரமாக தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம இவர் நிவின் கேட்குறாங்க, இவர் சொத்தெல்லாம் விட்டுட்டு எப்படி முடிவெடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு காவிரி தவிர எனக்கு வேறு எதுவும் பெரிய சொத்து எனக்கு தெரியாது, தேவையில்லை அப்படின்றாங்க. அதுக்கடுத்து இங்கே காவிரி அம்மா வந்து பார்த்தோம்னா காவிரி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. உனக்கு என்ன சமைக்க, உனக்கு அது வைக்கவா இது வைக்கவான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கங்கா அம்மா ஓவராக தான் கவனிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே தாத்தா பாட்டி எல்லாம் வந்துடுறாங்க. அந்த காவேரி கன்சீவாக இருக்க விஷயம் தெரியுது. ஏம்மா இதெல்லாம் மறக்க வேண்டிய விஷயமா, ஒரு வார்த்தைக்குள்ளே நீ சொல்லலையா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி வந்து நான் அன்றைக்கே டைவர்ஸை பற்றி பேசினேன்ல, அப்போயே இந்த மாதிரி சொல்ல வந்தானே, எங்களுக்குள்ளே உறவு இருக்குது, குழந்த கன்சீவாக இருக்கேன், சொல்லாமல் நீ பேசாமல் இருந்திருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கடுத்து சரி வா விஜய் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்னாலலாம் வர முடியாது அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு தாத்தா பாட்டி ரொம்ப வருத்தத்தோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி விஜய் இங்கே இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அங்கே போகிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.